myv3ads நிறுவனர் உட்பட 150க்கும் மேற்பட்டவர்கள் கைது. myv3 Ads நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்க வந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை வெள்ளிக்கிணறு பகுதியில் myv3 Ads நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. myv3 Ads நிறுவனம் போலியாக மக்களை ஏமாற்றி பண மோசடி ஈடுபட்டு வருவதாக புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை myv3 Ads நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்த் மற்றும் 150க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அப்போது காவல் ஆணையர் மீட்டிங்கில் இருப்பதால் புகாரை எழுதி வாங்கிக் கொண்டு சக காவலர்கள் அவர்களை அடுத்த வாரம் வருமாறு வலியுறுத்தினர். ஆனால் காவல் ஆணையரை சந்தித்துவிட்டுதான் செல்வோம் என்று சக்தி ஆனந்த் மற்றும் ஆதரவாளர்கள் காவல் ஆணையர் வளாகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் பலமுறை வலியுறுத்தியும் கேட்காததால் கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
எல்லாத்த சார்பில் நானே கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் கமிஷன் ஒருத்தர் தானே, எல்லாரும் சொல்லி தனித்தே சொல்லிட்டு நான் போய் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு பதில் சொல்றா, கேட்டு கலைஞ்சு போக சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அமைதியாக நிற்கிறாங்க. அதுக்கு அலோவ் பண்ணாங்க.
சரி, இப்போ யார் யார் போறான்னு சொல்லிட்டு மற்றவங்களை அப்படி வர மணி
இல்லை அது ஓரம், இல்லை ஓரமாக போங்கப்பா, இல்லை ஓரம். யார் குமார் உள்ளாரு, இந்த பக்கம். லதீஷ், யாரா அங்க இருந்தா உள்ள வர எல்லாம் இங்கே தான், அங்கே வேற எங்கேயும் இருக்கக்கூடாது.
ஸ்டாப் பண்ணி
தகவல் போட்டால் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஸோ அதை கொடுக்குறதுக்காக நிர்வாகம் வந்திருக்காங்க. யாரையும் உள்ள கூட்டு போகிறது கிடையாது. நீங்கள் சார் தகவல் சொல்லி கொடுத்தா சார், அதுதான் உள்ள, அதாவது 10 பேர் தான் கூட வர போகிறாங்க.
பார்த்துக்கலாம்.
ஏன்னா அங்கே தான் அவ்வளோ இடம் இருக்குது. கொடுத்துட்டு நான் வந்து கிளம்பி போயிடணும், அவ்வளோதான். இது எங்களோட நோக்கம். இவங்க எல்லாருமே மனு கொடுக்குற நேரம் நிர்வாகி, யாரும் என்னுடைய உறுப்பினர்கள் அப்படி யாரும் வரல. ஏன்னா யாருக்கும் நான் தகவல் சொல்லியிருந்தால் அது கூட்டம் வேற மாதிரி கூடியிருக்கும். இவங்கெல்லாம் வெளியில் இருக்கிற விட இங்கே இருக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சார் இங்கேயே இருக்கட்டும், போகும்போது கூட வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல வரேன், அவ்வளோதான்.
நல்லதுன்னா என்ன விஷயம் அது புரியல.
நான் வெளியே போகும்போது அவ்வளோதான்,
மனு கொடுக்குற 5 பேர் 10 பேர் கூட்டு போங்க, மற்றவங்க இந்த முன்னாடி வெளியே போங்க.
அவ்வளோதான் உள்ள போகிறேன் சார். நான் சார் வெளியே போனால் தான் சார் உங்களுக்கு பிரச்சனை, உள்ள இருந்தால் சேஃப்டிங்க சார்.
எதுக்கு சார் பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இல்லை அவங்க அங்கே நின்று தான் வச்சுங்களேன், மக்கள் கிடைஞ்சா இருக்கும் இல்லைங்களா, இங்கே ஓரமாக நின்று போகிறாங்களே, ப்ளீஸ். நான் இப்போ வந்து கொடுத்துட்டு போக போகிறேன், அவ்வளோதான்.
நீங்கள் கொடுப்போம்.
போகிறேன் சார். இல்லை எனக்கு ஜஸ்ட் ஃபார்ம் டாக்குமெண்ட் இப்போ டைப் பண்ண போயிருக்கான் சார்.
அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் வந்துடுவான்.
அதுக்காக தான் சொல்றேன்.
சார், எங்கள் மக்கள் கம்முன்னு கம்முன்னு இருப்பாங்க சார். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க சார். அரசாங்கத்துக்கு எதிராக கிடையாது சார்.
எல்லா மக்களும் எங்க மக்கள் தான், எங்களுக்கு வேற தனி மக்கள்லாம் கிடையாது.
சார் இல்லை, அப்படி இல்லைங்க சார். அரசாங்கத்துக்கு எதிராக
தேவையில்லாத கூட்டம் போட வேணாம்னு சொல்றேன். உங்களை வர வேண்டாம்னு யாரும் சொல்லல, மனு கொடுக்க வேண்டாம்னு யாரும் சொல்லல.
அதாவது சார் இப்போ அவங்கவுங்க தனித்தனியாக மனு கொடுக்க ஆசைப்பட்டாங்க.
பட் கூட்டம்
எல்லா சார்பும் நான் கொடுக்க போகிறேன், அவ்வளோதாங்க. இப்போ அவங்கவுங்க இண்டிவிஜுவல் நான் ஒரு மணி தான் நான் கொடுக்க போகிறேன்.
ஒரு மனு மட்டும் தான் கொடுக்குறீங்க.
ஆனால் இண்டிவிஜுவலாக அவங்க கொடுக்க வந்திருக்காங்க. நான் வேண்டாம் நான் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவ்வளோதாங்க.
சரி, நீங்க கலெக்ட் பண்ணி நீங்க ஒரு 4 பேரை கூப்பிட்டு போங்க.
ஏன்னா எல்லாருமே மனு கொடுக்க இல்லை, யாரும் இல்லை. அதான் இப்போ மனு ஜஸ்ட் டைப்பிங் ஆச்சு, சின்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்க, ஒரு 5 மினிட்ஸ் வந்துடும், நான் உள்ளே கொண்டு போகிறேன். ஏன்னா எல்லாரும் மனு கொடுத்து வந்திருக்காங்க. ஆனால் எல்லாம் கொடுத்து சரி வராங்கனால எல்லா சார்பும் நான் கொடுக்க போகிறேன். அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஆள் ஆளுக்கு மனு கொடுத்தா ஓகேன்னா ஆளா டைப் பண்ணி வந்துருவாங்க. ஆள் ஆள் கொடுக்கட்டும். இல்லை நீங்கள் அதான் விரும்புறீங்கன்னா நான் எல்லா மனு கொடுக்க சொல்லிடுறேன்.
ஒரு அப்படி அந்த வார்த்தையை நான் சொல்லவே இல்லை.
இல்லை சார், நான் சொல்றது எதுக்கு இருக்கான்னு சொல்றீங்களே சார்.
ஒரே இஷ்யூ. ஆமா அதான் நீங்க கொடுக்க
தனித்தனியாக பாதிப்பட்டிருக்காங்க சார். இஷ்யூ ஒன்று தான். நான் தனித்தனியாக பாதிப்பட்டிருக்காங்க. அவன் தனித்தனி வாழ்க்கை, ஒரே குடும்பம் கிடையாது. அவன் வயிறு வாய் வேற. அப்போ அவன் பாதிப்பட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவான்ல, கமிஷனர் நியாயம் கேட்பான்ல, அதுக்காக வந்திருக்காங்க அவங்க.
கண்டிப்பா கேளுங்க சார். நாங்க
ஆனால் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் யாரும் உள்ள வராதீங்கப்பா, உங்கள் சார்பில் நானே மனு கொடுக்குறேன், என்ன சொல்கிறாங்க கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் இப்போ எடுக்கிற முடிவு, இதான் இதுக்கு நடக்கிற நடவடிக்கை, அவ்வளோதான்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
டெஃபினெட்லி எந்த இஷ்யூ வராது சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
இது வேணா உங்க கூட்டம் முடிக்கிற நாங்கள் பதில் சொல்லணும்.
எந்த இஷ்யூ வராது நான் பார்த்துக்கிறேன், நான் பொறுப்பு
இல்லை சார், கூட்டம் வந்தாலும் நாங்கள் பதில் சொல்லணும், அதுக்காக தான்.
சார். நீங்கள் சொல்ற நியூஸே கரெக்டுங்க சார். நான் வந்து கூட்டத்தை கூட்டுறதுக்காக பப்ளிக்கு சொல்ல கிடையாது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் வெயிட், என்ன சொல்கிறான்னு வெயிட், பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வர சொல்லுங்க.
என்னுடைய பதில் அவங்க திருப்தி இல்லைன்னா அவங்க மனு கொடுப்பாங்க, அவங்க சைடில் என்ன கூட கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். விஷயம் அவ்வளோதான். மற்றபடி யாரும் பிரச்சனை நடக்கல வரலீங்க. ஓகே
சரிங்க.
சார், எங்கள் கோரிக்கையை மனுவாக டைப் பண்ணி கமிஷனர் சார் தரக்காக சால்வ் கொடுத்துட்றோம்.
அண்ணா அந்த பின்னாடி
சார் என்ன சொல்றாரு கேட்டு சொல்லுங்க சார். ஃபர்தராக அவரோட பதிலை வச்சு நான் அடுத்து வந்து என்னுடைய முடிவை நான் முடிவு பண்ணிக்கிறேன். அவருடைய நாலேஜுக்கு கொண்டு சேர்த்துங்க. அவர் என்ன சொல்றாரு கேட்டு சொல்லுங்க சார். அதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you sir. அதுக்கு வெயிட் பண்ணுறேன். சத்தமெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. என்ன சொல்றாங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் அடுத்த விஷயத்தை நான் ப்ளீஸ். Thank you sir. நான் பார்த்துட்டு பேச முடியாதா?
மறுபடியும் கூப்பிடுவாங்க, வாங்க.
நான் மட்டும் பார்க்குறேன். 2 நாள் ஒரு 5 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் கொடுங்க.
சிஎம் ப்ரோக்ராம்
ஒரு 5 மினிட்ஸ் சாயங்காலம் இப்போ நான் வெயிட் பண்ணுறேன். சாயங்காலம் படுறேன் சார். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்பாயின்மெண்ட்.
முடியாது
நான் கேட்க 5 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் சார்.
காலையிலேருந்து உங்களை சொல்லிட்டு இருக்கிறோம்.
அதான் சார் நானும் காலையிலேருந்து கேட்குறேன். 5 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட். ஒரு என்னுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் கமிஷனர், எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு மட்டும் இல்லை 60 பேர் பிரச்சனை அப்படிங்கும்போது அவர் சந்திச்சு ஒரு 5 நிமிஷம் பேசி ஆதங்கம் சொல்றதுக்கு எனக்கு வந்து நான் ஆசையா இருக்குது, எனக்கு தேவை இருக்குது, நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன், எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க.
நீங்க எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டீங்க எல்லாத்தையும்.
அதான் சார், சும்மா கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும். ஏன் சைடு விளக்கம் கொடுக்கணும்ல சொல்லு.
நான் சொல்றேன் நீங்க கொடுத்துட்டீங்க எழுத்துப்பூர்வமாக.
இது அவர் பார்த்துட்டு அடுத்து என்ன நடவடிக்கைன்னு சொல்லி உங்களை கூப்பிடுவாங்க.
நீங்க கொடுத்துட்டீங்க சார்.
நீங்க என்கொயரி வாங்க.
ஸோ ஒரு 5 நிமிஷம் என்னோட சொல்லிட்டு போயிருந்தேன் ஆதங்கத்தை. அவர்
நீங்க கொடுத்தது எல்லாமே எழுத்துப்பூர்வமா தெளிவா கொடுத்துட்டீங்களே.
இருந்தா 2 வாரத்தை பேச ஆசைப்படுறேன் அவர்கிட்ட.
அவர் மீட்டிங்ல இருக்கிறனால தான் நாங்க வாங்கி கொண்டு கொடுத்தோம்.
நான் வெயிட் பண்ணுறேன் சார், முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்க சார், போய் பார்க்க போறேன் ப்ளீஸ் சார்.
அது இவ்வளவு தூரம் சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் அதே
நான் அதுதான் சார் சொல்றேன். இப்போ நான் எந்த பிரச்சனையும் பண்ணல. ஐயாவை 5 நிமிஷம் பார்க்க நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன். இது எனக்கு வந்து நான் இந்திய குடிமகன் ரைட்ஸ் இருக்கு. அவருக்கு வந்து நான் கேட்கறதுக்கு சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது.
யாரும்
திங் கம்பெனிக்கு அவரே தயாரா இருக்கான், தடுத்து நிறுத்தணும். நான் அதுக்கு எனக்கு அவர் வார்த்தை முக்கியம், அதுக்காக பார்க்க விரும்புறேன்.
யாரும் யாரையும் பார்க்க வேண்டாம்னு நிர்பந்தம் இல்லை.
அவ்வளவுதான் கேட்கறேன்.
ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை சொல்றோம்.
நான் இப்பவே சொல்லியே நான் வெயிட் பண்றேன்னு சொல்றேன். அவர் நைட் 8 மணிக்கு சொல்லிட்டு வரேன்னு சொல்றேன். நான் ஒண்ணு இப்பவே பார்க்க அடம்பிடிக்கலையே சார். நான் காத்திருக்கிறேன்னு சொல்றேன். அவர் சொல்லும் போது வரேன்னு சொல்றேன். இதுக்கு மேல என்ன சொல்றேன்? நான் காத்திருக்கேன்னு சொல்றேன்
இந்த கம்பெனியோட சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க கூப்பிடுவாங்க. நீங்க ஒரு 5 நிமிஷத்துல கூப்பிடுங்கிறது நிர்பந்தி.
சார். அந்த கம்பெனி 5 நிமிஷம் சொல்லவே நான் 5 நிமிஷம் சொன்னேன். நான் நைட் வரைக்கும் காத்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு 5 நிமிஷம் பார்க்க விரும்புறேன். 5 நிமிஷம் கூப்பிடுன்னு சொல்ல தப்பா நான் சொல்றேன். இப்போ நான் சொல்றேன், அவர் ஐயா எப்ப ஃப்ரீ ஆவாரோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். ஒரு 5 நிமிஷம் பார்த்து ஆதங்கம் சொல்லிட்டு போறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றேன் நான் கேட்கறேன். இது என்னோட நியாயமான கோரிக்கை தானே. நான் ஒன்றும் தப்பா சொல்லியே.
ஒரு 5 நிமிஷம் பேச வச்சுட்டா வேலை முடியும். இல்லை இல்லை, அதான் மீட்டிங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு.
இன்னும் கொஞ்சம் திட்டு.
எல்லாருமே நேற்று ஆனந்தி
நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொல்லி வேற ஒன்றும் சொல்லி உட்கார்தான் சொல்லியிருக்கேன். எல்லாம் உட்கார் பாருங்க, உட்கார். ஏன் அப்பதான் கண்ணு நீ பேச தெரியும் சார், பின்னா அப்பதான் தெரியும். உட்கார் சார், உட்கார்தான் சொன்னேன்.
பெட்டிஷன் வந்து ரிட்டர்ன் ஒரு சில நபர்கள் மேலேயும் ஒரு சேனல் மேலேயும் கொடுத்துருக்காங்க. அதை ப்ராப்பராக சம்மன் பண்ணி தான் விசாரிக்க முடியும். அதுக்கு என்கொயரி வர சொல்லிட்டு ஃபர்தராக அது யார் யார் போட்டிருக்கா என்ன அதுக்கான பதில் சொல்லுவாங்க. அதனால தயவுசெய்து இங்கே எல்லாருமே கலைஞ்சு போகலாம். சரிங்களா? மெடிசன் கொடுத்துட்டீங்கன்னா மெடிசன் ரிசீவ் பண்ணிட்டோம், மெடிசன் வந்து கொண்டு போய் கொடுத்தாச்சு. அது ஃபர்தராக பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது விசாரணைக்கு வாங்க. அதில் உங்களுக்கு நிர்வாகிகள் இருந்தீங்கன்னா நிர்வாகிகளையும் கூப்பிடுவாங்க, ஓனராக இருந்தாருன்னா அவரையும் கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அதுக்காக கொஞ்சம் அப்படியே எல்லாம் கலந்து போயிடும்.
இது எல்லாமே நிர்வாகி 1.5 லட்சம் 1.25 லட்சம் கொடுக்கணும் வாழ்வாதாரம். நாங்க என்ன கேட்குறோம், ஐயா வந்தா எத்தனை மணி டைம், 8 மணி ஆனாலும் 10 மணி ஆனாலும் இருந்து ஒரு வார்த்தை நேரில் சொல்லிட்டு போலான்னு எங்க விருப்பம்.
நீங்க உங்களோட கோரிக்கையை நாங்க வாங்கல, இங்க யாரும் கேட்கலன்னா நீங்க சொல்லலாம். ஆனா கொடுத்துருக்கீங்க, கொடுத்துட்டு பார்த்துட்டு அது என்ன பண்ணலாம்னு முடிவெடுத்துட்டு தான் கூப்பிடணும்.
நீங்க கார்த்திக் ஆஃபீஸ் வாங்க.
உடனே சொல்லுங்கிறது வந்து அது ஒரு பாசிட்டிவ் இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ
உடனே கேட்கலங்க ஐயா. போன 19ஆம் தேதி
அர்ஜுனன் அவர் சொல்ற மாதிரி நீ பேசாத, அமைதியாக இருக்கும், பேசக்கூடாது
மனு கொடுத்துருக்காரு, இன்னைக்கு தான் வந்திருக்கு. மனுவை பரிசீலித்து நிர்வாகிகள் இருந்தீங்கன்னா உங்களை வந்து என்கொயரி கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் நீங்க பட் இன்னைக்கு நீங்க காலையில இருந்து வெயிட் பண்ணீங்க, உங்களுக்கு மனு வாங்கியாச்சு, அது சேர்த்துற இடத்துல சேர்த்தியாச்சு, அவங்க பார்த்துட்டு அப்புறம்
சார். எங்க கோரிக்கை ஒன்னே ஒன்று நியாயமான சார். எல்லா சாப்பிட்டு பேசுறேன் சார் நான். ஏதாவது என்னன்னா எங்களுக்கு எதோ அவதூறு பேசுறவங்களை நம்ம வந்து கேஸ் போறல பண்றோம். ஆனா கேஸ் விசாரணை இருக்கும்போது அந்த கேஸ் வந்து இன்னும் என்ன தெரியாத போது
இல்ல சொல்லியாச்சு. நீங்க அப்ளை கொடுத்து எல்லாமே டீட்டெயில் சொல்லிட்டீங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
இல்ல சார், அவங்க சார் நான் என்ன சொல்ல தெரியணும் அதான்
இல்லை வேண்டாம், இல்லை சொல்லுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம்.
ரைட்டுங்க
அதை மனுவா
ஐயா. ஏய் பிரகாஷ், ஏய் கம்முனு போறோம், யார் பேசக்கூடாது, சொல்றது கேளுங்க.
மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாது.
அவ்வளோ
சொல்லியாச்சு, அவ்வளோதான், போகலாம்.
அவ்வளோதான்
பாருங்க, உண்மைதான். இவ்வளவு தூரம் சொல்லியும் ஒரு விஷயத்துக்காக அப்புறம் மறுபடியும் வந்து நீங்க ஒரு சட்டவிரோதமா உட்கார்ந்துட்டு கூடாதுன்னு சொல்லியாச்சு. காலையிலேருந்து இருந்தீங்க, மனு கொடுக்கணும்னு சொன்னீங்க, மனு கொடுத்தாச்சு. யாரும் மனு வாங்கலின்னு சொல்ல இவ்வளவு நேரம் பேசினாங்க. சிசிபியில அங்க ஒரு என்கொயரிக்கு போயிட்டு வந்தாங்க, மனு வாங்கியாச்சு.
காளி என்ன இந்த பக்கம்
மனுவை வாங்கினதுக்கு ஃபர்தரா என்கொயரி கூப்பிட்றோம் தான் சொல்றோம். உங்களுக்கு மனுவை வாங்கல, நடவடிக்கை இல்லைன்னா நீங்க உட்கார்றத ஒரு நியாயம்.
காளியண்ணா ஆடியன்ஸ் தெரியுங்க
பட் எல்லாமே வாங்கினதுக்கு அப்புறம் இங்க தேவையில்லாம உட்காந்துக்கிறது தேவையில்லாத ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகும். தயவு செய்து கலைஞ்சு போங்க, இல்லைன்னா எங்களுக்கு அரசு கோஆபரேட்.
சார். தேவையில்லாம உட்காருங்க சார். இந்த மனு பத்தி என்ன ஐயா சொல்ற என்ன கேட்க விரும்புறேன் சார், அவ்வளவுதான்.
ஐயா சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
இன்னும் பதில் வந்தீங்களே,
நீங்க 4000 தடவை திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருந்தா அதே பதில் தான்.
ஒரே கோரிக்கை தானே.
நீங்க 4000 தடவை கேட்டால் அதே பதில் தான். சொல்லியாச்சு.
சரி,
என்ன பண்ண போறீங்க?
அமைதி, கோஆபரேட் பண்ணுங்க.
வண்டி எடுத்துவாங்க,
அமைதி உட்கார்,
வண்டி எடுத்தாப்பா.
எல்லாம் அமைதி உட்கார். 60 லட்சம் வாழ்க்கை வந்திருக்கோம்.
சொல்லியாச்சு. என்ன ஃபைனல் முடியாது சொல்லுங்க. கிளம்பி போறீங்களா இல்ல கைதாக?
இங்க உள்ள வந்து முடிவு நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொன்னேன், நான் உட்கார்தான் சொல்லி வேற ஒன்றும் சொல்லி உட்கார்தான் சொல்லியிருக்கேன். எல்லாம் உட்கார் பாருங்க, உட்கார். ஏன் அப்பதான் கண்ணு நீ பேச தெரியும் சார், பின்னா அப்பதான் தெரியும். உட்கார் சார், உட்கார்தான் சொன்னேன்.
ஒரு சில நபர்கள் மேலேயும் ஒரு சேனல் மேலேயும் கொடுத்துருக்காங்க. அதை ப்ராப்பராக சம்மன் பண்ணி தான் விசாரிக்க முடியும். அதுக்கு என்கொயரி வர சொல்லிட்டு ஃபர்தராக அது யார் யார் போட்டிருக்கா என்ன அதுக்கான பதில் சொல்லுவாங்க. அதனால தயவுசெய்து இங்கே எல்லாருமே கலந்து போகலாம், சரிங்களா? மெடிசன் கொடுத்தீங்க, மெடிசன் ரிசீவ் பண்ணிட்டோம், மெடிசன் வந்து கொண்டு போய் கொடுத்தாச்சு. அது ஃபர்தராக பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லுவாங்க, கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது விசாரணைக்கு அதில் உங்களுக்கு நிர்வாகிகள் இருந்தீங்கன்னா நிர்வாகிகளையும் கூப்பிடுவாங்க, ஓனராக இருந்தாருன்னா அவரையும் கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ண வேண்டாம். அதுக்காக கொஞ்சம் அப்படியே எல்லாம் கலந்து
இருக்கிறது எல்லாமே நிர்வாகி 1.5 லட்சம் 1.25 லட்சம் கொடுக்கணும் வாழ்வாதாரம். நாங்க என்ன கேட்குறோம், ஐயா வந்தா எத்தனை மணி டைம், 8 மணி ஆனாலும் 12 ஆனாலும் இருந்து ஒரு வார்த்தை நேரில் சொல்லிட்டு போலான்னு எங்க விருப்பம்.
நீங்கள் உங்களோட கோரிக்கையை நாங்கள் வாங்கலை, இங்கே யாரும் கேட்கலன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏன்னா கொடுத்துருக்கீங்க, கொடுத்துட்டு பார்த்துட்டு அது என்ன பண்ணலான்னு முடிவெடுத்துட்டு தான் கூப்பிட முடியும்.
நீங்க காலத்துக்கு நாளைக்கு வாங்க.
உடனே சொல்லுங்கிறது வந்து அது வந்து பாசிபிலிட்டி இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ
உடனே கேட்டீங்க ஐயா, போன பக்கமா வந்த எங்க
அர்ஜுனன் அவர் சொல்ற மாதிரி நீ பேசாத, அமைதியாக பேசக்கூடாது
இன்னைக்கு புதுசாக மனு கொடுத்துருக்காரு, இன்னைக்கு தான் வந்திருக்கு. மனுவை பரிசீலித்து நிர்வாகிகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்கொயரி கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் பட் இன்னைக்கு நீங்கள் காலையிலேருந்து வெயிட் பண்ணீங்க, உங்களுக்கு மனு வாங்கியாச்சு, அது சேர்த்துற இடத்துல சேர்த்தியாச்சு, அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு
சார். எங்க கோரிக்கை ஒன்னே ஒன்று நியாயமான சார். எல்லா சாரும் பேசுறேன் சார் நான். ஏதாவது என்னன்னா எங்களுக்கு எது அவதூறு பேசுறவங்களை நம்ம வந்து கேஸ் போறல பண்றோம். ஆனா கேஸ் விசாரணை இருக்கும்போது அந்த கேஸ் வந்து இன்னும் என்ன தெரியாத போது
இல்லை சொல்லியாச்சு. நீங்கள் அப்ளை கொடுத்து எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க. அதுக்கு நான் பதில் இல்லை, வேண்டாம், இல்லை சொல்லுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், அவங்க சார் நான் என்ன சொல்ல தெரியணும் இல்லைங்க. அதான் சொல்றேன். ரைட்டுங்க
அதை மனுவா
ஐயா. ஏய் பிரகாஷ், ஏய் கம்முன்னு சொல்றேன்.
மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பதில் சொல்ல முடியாது.
யார் பேசக்கூடாது, சொல்றது கேளுங்க. அவ்வளவுதான்
சொல்லியாச்சு, அவ்வளோதான், கிளம்பி போகலாம்.
அவ்வளவுதான்
உண்மைதான். இவ்வளோ தூரம் சொல்லி ஒரு விஷயத்துக்காக அப்புறம் மறுபடியும் வந்து இங்கே ஒரு சட்டவிரோதமாக உட்காந்துட்டு கூடாது சொல்லியாச்சு. காலையிலேருந்து இருந்தீங்க, மனு கொடுக்கணும்னு சொன்னீங்க, மனு கொடுத்தாச்சு. யாரும் மனு வாங்கலின்னு சொல்ல இவ்வளோ நேரம் பேசினாங்க. சிசிபியில் அங்கே ஒரு என்கொயரிக்கு போயிட்டு வந்தாங்க, மனுவை வாங்கியாச்சு.
அது என்ன இந்த பக்கம்
மனுவை வாங்கினதுக்கு ஃபர்தராக என்கொயரி கூப்பிட்றோம் தான் சொல்கிறோம். உங்களுக்கு மனுவை வாங்கலை, நடவடிக்கை இல்லைன்னா நீங்கள் உட்கார்றத ஒரு நியாயம்.
காளியண்ணா ஆனியன் சேர்த்துருங்க
அது எல்லாமே வாங்கினதுக்கப்புறம் இங்கே தேவையில்லாமல் உட்காந்துக்கிறது தேவையில்லாத ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகும். தயவு செய்து கலைஞ்சு போங்க, இல்லைன்னா எங்களுக்கு அரசு தேவைப்படும்.
சார். தேவையெல்லாம் உட்காருங்க சார். இந்த மனு பத்தி என்ன ஐயா சொல்ற என்ன கேட்க விரும்புறேன் சார்.
ஐயா சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
அவ்வளவுதான். இன்னும் பதில் வரலீங்களே,
நீங்க 4000 தடவை திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருந்தா அதே பதில் தான்.
ஒரே கோரிக்கை தானே.
நீங்க 4000 தடவை கேட்டால் அதே பதில் தான் சொல்லியாச்சு.
சரி, ப்ராசஸ் இருக்கு சார்.
என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பா நான் கிளம்பிடுவேன் சார்.
நீங்க இந்த கூட்டத்தோட ஒரே வாய்ஸா நீங்க இருக்கீங்க. வாங்க, கைது பண்றேன், வாங்க வாங்க வாங்க, வாங்க, கண்டிப்பா வாங்கம்மா. வண்டி ஏறுங்க, நாங்க பண்ணி சொல்ல. வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க சார், வாங்க. கொஞ்சம் வழி விடுங்க.
எல்லாரும் தான்
அம்மா, எல்லாரும் தான் வண்டி ஏறுங்க, எல்லாரும்
விடு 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 விடு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல
ஏன் அதெல்லாம் ஏறுங்க, ஏறுங்க தான் சொல்றேன்.
பரவாயில்ல சார். MyV3 sir, என்ன பேச விடுங்க. MyV3 60 வாழ்க்கை சார். இருங்க சார், இருங்க சார்.
நீங்க இவ்வளவு நேரம் காலையில இருந்து பேசியாச்சுங்க ஐயா.
சார் அமைதிப்பா,
வண்டி எடுத்தாப்பா.
எல்லாம் அமைதிப்பா. 60 லட்சம் வாழ்க்கை வந்திருக்கோம்
சொல்லியாச்சு. என்ன ஃபைனல் முடியாது சொல்லுங்க. கிளம்பி போறீங்களா இல்ல கைது?
சார்.
திங்கக்கிழமை எப்படி மனு கொடுப்பாங்க? திங்கக்கிழமை மனு கொடுப்பாங்களா இல்லைன்னா இன்னைக்கு இப்போ அரெஸ்ட் ஆகிட்டீங்க.
எதுக்குங்க சார்? ஆமா, அது மக்கள் தான் தெரியும்.
இப்போ அப்ப நீங்க எல்லாத்துக்கிட்டையும்
நான் வந்து அடுத்த பார்த்துக்கலாம், மக்கள் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
அரெஸ்ட் ஆகி
நான் தவிர்க்க சொல்லுவேன், ஆனா அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லை. நான் தவிர்க்க சொல்லுவேன். ஏன்னா எந்த மக்களையும் வந்து போராட இறங்க நோக்கம் இல்லை. இப்போ கூட நான் போராட்டம் பண்ணல, நாங்கள் அமைதியாக உட்கார்ந்தோம். இப்போ வந்து காவல்துறை அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. நாங்கள் வச்சது நியாயமான கோரிக்கை, எந்த அநியாயமான கோரிக்கை வைக்கல. 60 வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி யூடியூப் வீடியோ போடுறாங்களே, அதை தடுத்து நிறுத்துங்க, அட்லீஸ்ட் கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுங்க தான் கேட்டிருக்கோம். இந்த கோரிக்கை நியாயமானது. நான் நல்லவன் சொல்லுன்னு சொல்ல, நான் முழுக்க முழுக்க நல்லவங்கிறத நான் கோர்ட் நிரூபிப்பேன், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நான் என்னன்னே வராத போது, குற்றம் நிரூபிக்காத போது, குற்றச்சாட்டு இருந்து சார்ஜ் ஷீட்டே போடாத போது, இன்னைக்கு பல பேர் இவ்வளவு கோடி ஊழல் சொல்லி அநியாயத்துக்கு யூடியூப்ல போடுறாங்களே, அதை எதிர்த்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சு தான் நான் வந்து மனு கொடுக்க வந்தேன். அதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதிராக எதிர்கொள்ளும், நிச்சயம் மையத்தை ஜெயிக்கும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.